பொறுமையாக புன்சிரிப்போடு புன்னகை மன்னனாக எல்லோரையும் தாயன்போடு அரவணைக்கின்ற அந்த தெய்வ உள்ளம் கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நீடூடி வாழ வேண்டும் என்கிற அந்த பிரார்த்தனையோடு, நம்பினோர் கெடுவதில்லை, இது நான்கு முறை தீர்ப்பு. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்களை பற்றி நாம் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. எப்படி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருவரும் தெய்வங்களான மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லையோ, அம்மா அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லையோ, அதே போலதான் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை. அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த எழுச்சி மிகு திண்ணை பிரச்சாரத்தை கழக தொண்டர்கள் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த நான்கரை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அதை நாங்கள் சட்டமன்றத்தில் எடுத்து சொல்வதற்கு அங்கே இருக்கக்கூடிய ஆளுகிற அரசும் சபாநாயகரும் அனுமதி தருவதில்லை. ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய சரித்திர சாதனைகள், அம்மாவுடைய சரித்திர சாதனைகள், புரட்சி தலைவருடைய சரித்திர சாதனைகள் எல்லாம் இன்றைக்கு இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. அதை நாங்கள் முழுமையாக மக்களிடத்தில் நினைவூட்டுகின்ற வகையிலும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்த குடிமராமத்து திட்டத்திலே தொடங்கி பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை பெற்றுத்தந்த சமூக நீதி காத்த நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியோட சாதனைகளை இது போன்ற துண்டு பிரசுரங்களாக அடித்து மக்களிடத்தில் வீதி வீதியாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எப்பொழுதெல்லாம் திமுக அரசின் மீது மக்களுக்கு கடும் கோபம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் திமுக அந்த பிரச்சனைகளை மடைமாற்றம் செய்கின்ற வகையிலே மாநில அரசு மத்திய அரசின் உறவுகளை பற்றி பேசுவார்கள். ஆகவே இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், மீண்டும் மீண்டும் இன்றைக்கு இல்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்மானம் போடுவது, குழு அமைப்பது, இதுதான் சட்டமன்றத்திலே ஸ்டாலின் செய்கிற வேலை. இந்த வேலையை தவிர அவருக்கு வேறு ஒரு வேலையும் தெரியவில்லை என்பது இந்த நான்கு ஆண்டுகளை பட்டவர்த்தனமாக தெரிந்துவிட்டது. ஆகவே அவர் நடந்து கொண்டே இருக்கிறாரே தவிர நிர்வாகம் நடக்கவில்லை, தூங்கி கொண்டிருக்கிறது. தூங்கி கொண்டிருக்கிற நிர்வாகத்தை தட்டி எழுப்பி இந்த தமிழக மக்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ் மண்ணையும் கருணாநிதி குடும்ப ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையில் நடைபெறுகிற அந்த தியாக வேள்விக்கு வலு சேர்க்கின்ற வகையில் சிவகங்கை மாவட்டத்திலே மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவருடைய தலைமையிலே, அருமை சகோதரர் இளங்கோவன் அவருடைய ஏற்பாட்டிலே முன்னாள் நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி கூட்டணி அமைப்பதற்கு சிவகங்கை மாவட்டத்திலே நான்கு தொகுதி களப்பணி ஆற்றி வருகிற நம்முடைய செந்தில்நாதன் அவர்கள் அம்மா பேரவைக்கும் இந்த வாய்ப்பை வழங்கி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சார், இந்தியாவிலேயே இந்தியாவிலே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது.
அதில் பங்கேற்றிருக்கிறார்.
அதை பற்றி எப்படி?
அதைத்தான் இப்போ மேடையில் சொன்னேன். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பொறுப்பேற்றதுலேருந்து எழுபத்தி மூன்று ஆண்டுகள் அதற்கு முன்பாக ஒரு ஒப்பீடு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஒப்பீடு, எழுபத்தி மூன்று ஆண்டுகளிலே நாம் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக வாங்கிய கடன் என்பது ஐந்தரை லட்சம் கோடி. இந்த நான்கு ஆண்டுகளிலே வாங்கியிருக்கிற கடன் என்பது நான்கரை லட்சம் கோடி. அப்போ எது சிறந்த நிர்வாகம்? அப்போ ஒரு கையால குழு, இதுக்கு பொருளாதார வல்லுநர் குழு அமைச்சிருக்கிறாங்க. எந்த வளர்ச்சி திட்டமும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தெரியவில்லை. ஸ்டாலின் திமுக அரசில் தமிழ்நாட்டில் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எந்த வளர்ச்சி திட்டங்களும் தெரியவில்லை, கடன் தான் தெரிகிறது. இதை நானோ செந்தில்நாதனோ உமாதேவனோ சீனுவோ அம்பலம் அமைச்சரோ சொல்லவில்லை. இது ரிசர்வ் வங்கி ஆதாரத்தோடு புள்ளி வரும். இப்போவாது அவர் ஒத்துக்கொள்வாரா, அல்லது இப்போதும் மௌனம் காப்பாரா, அல்லது இந்த பிரச்சனைகளை தீர்வு காணுவதற்கு முயற்சி செய்வாரா என்பது அவர்களுக்கே வெளிச்சம். நன்றி, வணக்கம்.
தற்போது கல்வி கடன் கல்வி கடன் ரத்து சார், கல்வி கடன் ரத்து வந்து தற்போது திமுக அரசு நிறைவேற்றாமல்
அதான் ஐநூத்தி இருபத்தைந்து வாக்குறுதிகளில் அவர் வந்து தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றதான் சட்டமன்றத்திலே அண்ட புழுகு ஆசாக புழுகு பச்சை பொய்யை சொல்றார். செந்தில்நாதன் இருக்கார், நாங்கள் இருக்கிறோம். மடிக்கணினி தரலன்னு கேட்டால் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. தாலிக்கு தங்கம் தரலன்னு சொன்னால் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. கல்வி கடன் ஏன்னு கேட்டால் இருக்கிறாங்க. ஆண்டுக்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்பு தரேன்றீங்க, அஞ்சு அஞ்சு வருஷம் ஐம்பது லட்சம் தரணும். எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறீங்க? அரசு காலி பணம் மூன்றரை லட்சம், புதிய வேலை வாய்ப்பு ரெண்டரை லட்சம், என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு கேட்டால் இல்லை. நீட் தேர்வு ரத்து ரகசியம் என் பைக்கெட்டில் இருக்குன்னாரு. நானும் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கேன். எட்டி பைக்கில் எடுத்துடலாமான்னு பார்க்குறேன். அங்கே ரகசியம் இல்லை, வெறும் காலி பெருங்காய டப்பா. நன்றி, வணக்கம்.
சென்னைக்கு.